அல்லாவுடைய தூதருக்கு நீண்ட நாட்கள் வகை கிடையாது வகையில் இருந்து தூரமாகிறார்கள் அல்லாவுடைய தூதருக்கு கவலை அல்லா என்னை புறக்கணித்து விட்டானா ஏன் வகை வரவில்லை ஏன் அல்லாஹ் வகை கொடுக்கவில்லை என்ன ஆனது ஒரு நபி கவலைப்படுகிறார் அல்லாஹ் அல்லாஹை விட்டு நான் தூரமாகி விட்டேனா அல்லாஹ் இறக்கி நான் பல நாட்களுக்கு பிறகு முற்பகல் காலை பொழுதன் மீது அல்லாஹ் சத்தியமிடுகிறான் தன்னை மறைத்துக் கொள்ளும் இருள் சூழ்ந்த இரவின் மீது நான் சத்தியமிடுகிறேன் உண்மை அல்லாஹ் கைவிடவில்லை உண்மை அல்லா வெறுக்கவில்லை நம்பியே நீங்கள் அல்லாவை விட்டு தூரமாகவில்லை அல்லாஹ் உங்களிடத்திலே பேசுவதாக எண்ணுங்கள் உங்கள் நர்சிடத்திலே பேசுவதாக எண்ணுங்கள் நான் தொழுகிறேன் ஏன் கஷ்டம் எனக்கு நான் அல்லாஹுடைய பாதையில் செலவழிக்கிறேன் ஏன் கஷ்டம் எனக்கு நான் இவ்வளவு பாவம் செய்தேன் என்னை அல்லா வெறுத்து விட்டாடா என்னை அல்லா தூரமாக்கி விட்டாடா அப்படி அல்லா தூரமாக்கி என்னை வெறுத்திருந்தால் இந்த நிமிடம் என்னால் உயிர் வாழ்ந்திருக்க முடியாது அல்லாஹ் எனக்கு எந்த தொடர்பிலே இருக்கிறான் நா வத அ கரம்பு கவமாக்கலா அல்லாஹ உங்களை வெறுக்கவில்லை அல்லாஹ் உங்களை கைவிடவில்லை உங்கள் பாவத்தால் அல்லாஹ் உங்களை விட்டு தூரமாகவில்லை உங்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்காக கரத்தை விரிந்து வைத்திருக்கிறார் பகலும் இரவும் மா வத்த அ கரம்பு கவமாக்கலா அல்லாஹ் கைவிடவில்லை அடியார்களை ஒருபோதும் போதும் அப்படி அல்லாஹ உங்களை வெறுக்கவில்லை ஒருபோதும் போதும் வின்னாதீகள் அல்லா வெறுக்க மாட்டான் அல்லாஹ் கைவிட மாட்டான் நான் வத நபியே இந்த உலக வாழ்க்கையை விட மறு உலக வாழ்க்கை சிறந்தது நபியே இந்த உலகத்திலே உங்களுக்கு கஷ்டமா பரவாயில்லை நபியை பொறுத்திருங்கள் அல்லா இதை விட சிறந்ததை உங்களுக்கு மறுமையில் வைத்திருக்கிறார் உலக வாழ்க்கையில் எனக்கு செல்வம் இல்லை உலக வாழ்க்கையில் நிம்மதி இல்லை உலக வாழ்க்கையில் நேரம் இல்லை உலக வாழ்க்கையில் அழகிய மனைவி இல்லை உலக வாழ்க்கையில் குழந்தைகள் இல்லை

முதுகிலெல்லாம் பேரித்த மரத்துடைய அந்த ஈச்ச மரத்துடைய ஓலைகளுடைய தழும்புகள் அல்லாவுடைய தூதரே இன்ன கைசர் கிஸ்ரா கைசரிலே வசிக்கக்கூடிய அரசர்கள் எல்லாம் வாழும் பொழுது எங்களுடைய தலைவராகிய நீங்கள் ஏன் இப்படி என்ன கேட்டார்கள் என்ன கேட்டார்கள் அவர்களுக்கு இந்த உலகமும் எமக்கு மறுமையும் இருப்பதை நீ பொருந்திக் கொள்ளவில்லையா என்ன கேள்வி அவர்களுக்கு இந்த உலகமும் எமக்கு மறுமையும் இருப்பதை ஒன்றுமரே நீ பொருந்திக் கொள்ளவில்லையா நீங்கள் திருப்தி அடையக்கூடிய நீங்கள் விரும்பக்கூடியதை அல்லாஹ் கொடுத்தே தீருவான் நம்பியை கவலை வேண்டாம் கொஞ்சம் பொறுத்திருங்கள் கொஞ்சம் பொறுத்திருங்கள் தொகுவாவில் கொஞ்சம் நீண்ட காலம் அல்ல குறுகிய காலம் தான் கொஞ்சம் நிலையான சொர்க்கம் உங்களுக்கு உண்டு நீங்கள் தங்க வேண்டிய இடத்தை எல்லாம் கொடுப்பான் ஒரு நிமிடம் போதும் நிலையாக இருக்கிறேன் என்று சொல்லுங்கள் யா திரும்பி வருகிறேன் என்று சொல்லுங்கள் அல்லாஹ் அந்த சொர்க்கத்தை உங்களுக்கு கொடுத்தே தீருவான் நீங்கள் விரும்பக்கூடியதை அல்லாஹ் உங்களுக்கு தருவான் நபியை கவலை வேண்டாம் சொர்க்கவாதிகள் ஆனால் கொஞ்சம் சபுர் தேவை இந்த பூமியில் தக்குவாவில் அல்லாஹின் அச்சத்தில் பாவங்களை விட்டு தூரமாவதில் ஹிதாயத்தில் இதாயத்தில் நல்ல குணங்களில் கொஞ்சம் பொறுமை தேவை பரவாயில்ல போட்டு இந்த துன்யா எனக்கு அங்க இருக்குது கொஞ்ச காலம் தான் சபுரா இருந்தா அங்க போய் நிம்மதியா வச்சிருப்பான் நடங்க இருந்தீர்கள் உங்களை அரவணைக்கவில்லையா கலிமா என்றால் என்ன என்று தெரியாமல் இருந்தீர்கள் யார் உங்களுக்கு கொடுத்தது யார் தெரியாமல் இருந்தீர்கள் யார் உங்களுக்கு கொடுத்தது செல்வம் இல்லாமல் இருந்தீர்கள் யார் உங்களுக்கு கொடுத்தது இருந்தீர்கள் உங்களுக்கு கொடுத்தது அனாதையாக என்ன செய்வோம் என்று வாழ்வில் தெரியாமல் திளைத்துக் கொண்டிருந்தீர்கள் உங்களுக்கு வாழ்வாதாரத்தை யார் யார் ஏற்படுத்தியது என்ன என்று கல்வி படிப்பை திளைந்து திரிந்து கொண்டிருந்தீர்கள் உங்களுக்கு வழிகாட்டியது யார் உங்களை எல்லோரும் நினைச்சு பார்ப்போம் ஒரு பத்து வருஷம் முன்னாடி அல்லது உங்களை மாதிரி இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நம்முடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு அல்லாஹ் பத்தி நினைச்சிருப்போமா நம்ம சின்ன வயசுல என்ன தெரியுமா தெரியுமா அல்லாவுடைய அண்ணன் தெரியுமா நரகம் தெரியுமா சுர்க்கம் வளிகேட்டிலே இருந்தீர்கள் நேர்வழி கொடுத்த நல்லா உங்களுக்கு

ஏழைகளை நினையுங்கள் நபியே உங்களுக்காவது மனைவி உண்டு குடும்பங்கள் உண்டு குழந்தைகள் உண்டு ஆனால் அவர்களுக்கு யாரும் கிடையாது நபியே நவியேக்கு எனக்கு தந்தை உண்டு தாய் உண்டு மனைவி உண்டு குழந்தை உண்டு பெற்றோர்கள் உண்டு எனக்கு நண்பர்கள் உண்டு ஆனால் எதுவுமே இல்லாமல் இந்த பூமியில் வசிக்கக்கூடியவர்களை துணைப்பேர் பேர் சரியான மனைவி கிடையாது மனைவி இருந்தாலும் ஆண்டுகள் ஆண்டுகளாக குழந்தை இல்லாமல் இருக்கக்கூடியவர்களே துணைப்பேர் தந்தை தாய் சிறுவயதனே இழந்த அடாதைகளாக இருப்பவர்கள் நினைத்து பாருங்கள் அவர்களை பார்த்து நீங்கள் கடுகடுப்பாக நடந்து கொள்ளாதீர்கள் கேட்பவர்களை விரட்டாதீர்கள் நபியே உங்களை அல்லாஹ் யாசகம் கேட்கும் நிலையில் ஆக்கவில்லை சாப்பாட்டுக்கு போய் கேக்கிறீங்களை அட்டையாது கையேந்தி காசுக்காக கேக்கிறீங்களை அட்டையாது கையேந்தி

அல்லாஹ் எனக்கு பாவம் செஞ்சாலும் வாழக்கூடிய வாய்ப்பை கொடுத்து இருக்க அல்லாஹ் எனக்கு தவணை கொடுத்து இருக்கான் அல்லாஹ் எனக்கு செல்வளிக்கக்கூடிய செல்வத்தை கொடுத்து அவனுடைய மார்க்கத்தை சொல்லக்கூடிய திறமையை கொடுத்து இருக்கிறான் வம்மா பிநிஅமத்தி ரப்பிக ஃபஹ்திஸ் அல்லாஹ் அக்பர்